வேண்டும். எத்தனையோ ஊரில் அவர் கற்றுக் கொண்டிருக்கின்றார், நானும் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். நூத்தி ஐம்பதாவது நடன பயிற்சி முகாமை இங்கே வைத்து இன்று அரங்கேற்றம் நடத்தியிருக்கின்றார் என்று சொன்னால் சண்முகசுந்தரம் மற்றும் அவரோடு வருகை தந்திருக்கின்ற அனைத்து அந்த சங்கத்திலே மங்கை வள்ளிக்கும்மி பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்குமே நன்றியும் பாராட்டும் தெரிவித்து இது போன்ற பல்வேறு நிகழ்வுகளை அவர் இன்னும் செய்ய வேண்டும். அவர்கள் ஆண்டவன் உடல்நலத்தோடு ஆரோக்கியத்தோடு இருப்பதற்கு நானும் ஆண்டவனை பிரார்த்தித்து, அதே போல இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற பெண்கள் அத்தனை பேருக்குமே எவ்வளவோ நாங்கள் ஆண்கள் எல்லாம் பார்த்தாலும் கூட அந்த சங்கடங்கள் முதல்ல அவர்களிடத்திலிருந்து விலக வேண்டும் என்பதற்காக ஒரு மாத காலமாக நீங்கள் பயிற்சி எடுத்திருக்கின்றீர்கள். இந்த தினம் இங்கு அரங்கேற்ற நிகழ்வு பல்வேறு பகுதியிலே நடைபெற இருக்கின்றது. அதை நீங்கள் கலந்து கொள்ள இருக்கின்றீர்கள். அது நம்ம ஊர் பெண்கள் கலந்து கொண்டார் என்று சொன்னால் எனக்கும் பெருமை, இந்த ஊருக்கும் பெருமை என்ற வகையிலே கற்றுக் கொடுத்தவர்களுக்கும் கலந்து கொண்டவர்களுக்கும் நன்றி கூறி, அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு உள்ளூரில் ஏற்பாடு செய்த அத்தனை நல் உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது நூத்தி ஐம்பதாவது ஐம்பதாவது அரங்கேற்ற விழாவில் கலந்து கொண்டு நம்மை எல்லாம் சிறப்பித்த முன்னாள் அமைச்சர் அருமையண்ணன் தங்கமணி அவர்களுக்கு தங்கமணி அவர்களுக்கு நமது கலைக்குழுவின் சார்பாக பலத்த கரகோஷத்தை. இதுக்கு முன்னாடி நிகழ்ச்சி வந்திருக்காங்க. இங்க நம்ம பவானி குமாரபாளையத்தில் பண்ணப்ப வந்திருக்காங்க. இந்த சரி, உங்களுடைய
சரி சரி. நாளைக்கே வேணுமா? நாளைக்கே வேணும்.
தன்னை நான் நாம் தன்னை நானே நான் தன்னை நான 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 நானே நான
தன்னே நாடனா தன்னே நாடே நாடனா தன்னே நாடனா நாடனா
என்ன செய்யவோ நாங்கள் நண்பர்களே, எங்களுக்கு பெண் குழந்தை இல்லை இல்லையே.
தன்னே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நானே.
அடே என்ன வரமும் நீங்கள் வேண்டி வந்தீரோ இந்த இடத்தில் சொல்லுவங்கள் நம்பிராஜனே.
தன்னே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நானே.
அடே எங்களுக்கு போராட பெண் குழந்தை இல்லை என்று வேண்டி வந்தோம் இந்த இடத்திலே.
தன்னே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே.
அடே ஏழு பேருமே மக்களே இல்லை என்று வேண்டி வந்தோம் இந்த இடத்திலே. காயும் கனிகளே எங்கே விளையும் கவானம் குழந்தை கதறி அழகு சத்தம் தான் கவானம். குறவனாருடன் அங்கே குறவர் கோடி பூஜை நம்பி ராஜன் மக்கள் தான் கோடினார்.
செய்யர் தன்னே நன்னே நன்னே நானே.